மொத்தமே மூணு பெண் நாயன்மார்கள் தான் இருக்காங்க. அதுல ஒருத்தவங்க தான் காரைக்கால் அம்மையார். அவங்களோட உண்மையான பேரு புனிதவதி. காரைக்கால்ல பிறந்த அவங்கள பரமதத்தன் ஒரு வியாபாரிக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ஒரு நாள் அவங்க புருஷன் ரெண்டு மாம்பழத்தை கொடுத்து பத்திரமா வைக்க சொல்லிருக்காரு. அப்போ பசியோட ஒரு சிவனடியார் வீட்டுக்கு வந்தப்போ புனிதவதியார் அந்த ரெண்டுல ஒரு மாம்பழத்தை எடுத்து அவருக்கு கொடுத்துட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட வந்த புருஷன் ரெண்டாவது மாம்பழத்தையும் கேட்டப்போ அவங்க பதறி போய் சாமியை வேண்டிக்கிறாங்க. என்ன ஆச்சரியம், சிவனோட அருளால அவங்க கையிலேயே திடீர்னு மாம்பழம் வந்துருச்சு. அந்த பழத்தை சாப்பிட்ட புருஷனுக்கு அதோட சுவை வித்தியாசமா தெரிஞ்சதால இது நான் கொடுத்த பழம் இல்லையேன்னு சொல்லி சண்டை போட்டான். நடந்த உண்மைய புனிதவதியார் சொன்னதும் அவன் தன்னோட பொண்டாட்டி சாதாரண மனுஷி இல்ல, ஒரு தெய்வம்னு புரிஞ்சுகிட்டு அவங்கள விட்டு விலகிட்டான். அவன் வேற ஊருக்கு போய் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு அங்க பிறந்த பொண்ணுக்கு கூட புனிதவதினே பேரு வச்சு மரியாதையா கும்பிட ஆரம்பிச்சிட்டான். புருஷனுக்கே இல்லாத இந்த அழகும் இளமையும் இனிமே எனக்கு எதுக்குன்னு நினைச்ச புனிதவதியார் சிவன் கிட்ட வரம் கேட்டு எலும்பும் தோலுமா இருக்கிற ஒரு பேய் உருவத்தை வாங்கிட்டாங்க. அந்த பேய் உருவத்தோட அவங்க கைலாச மலைக்கு போனாங்க. புனிதம் கெட்டிடக்கூடாதேன்னு கால்ல நடக்காம தலையாலேயே மலையில ஏறி போனாங்க. அத பார்த்த சிவனே அவங்கள அம்மான்னு அன்பா கூப்பிட்டாரு. அவங்க சிவன் கிட்ட, சாமி எனக்கு இனிமே பொறவியே வேணாம், நீ ஆடுறப்போ உன் கால் பக்கத்துல உட்கார்ந்து நான் உன்னை பாடிக்கிட்டே இருக்கிற வரத்தை கொடுன்னு கேட்டாங்க. சிவனும் அப்படியே ஆகட்டும், நீ திருவலங்காட்டுக்கு வா, அங்க என் ஆட்டத்தை பாருன்னு சொல்லி அவங்களுக்கு அந்த வரத்தை கொடுத்தாரு. அவங்கள நினைச்சுதான் இன்னைக்கும் காரைக்கால்ல மாங்கனி திருவிழான்னு ஒண்ணு ரொம்ப பெருசா கொண்டாடுறாங்க.